இறுதியுத்தத்தில் உயிர்நீத்த தமது உறவுகளை நினைவு கூறும் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் வடக்கு கிழக்கின் மாவட்டங்களில் கண்ணீர் மல்க உணர்வுபூர்வமாக மக்களால் அனுஷ்டிக்கப்பட்டது.
கணேசாய நமः. சுக்லாம்பரதரம் விஷ்ணும் சசிவர்ணம்.
வவுனியாவில் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் முள்ளிவாய்க்கால் நினைவேந்தல் அனுஷ்டிக்கப்பட்டது.
ஓம் ஸ்ரீ மகாதேவதாபே சிரசியாக தாரணி வல்லப பிராணகாந்தாய நமः. மகாபத்மாசனே சிரஸ்யாய நமः.
வவுனியா செட்டிக்குளம் கந்தசுவாமி நகர் கல்லாறு பகுதியில் இறுதியுத்தத்தில் உயிரிழந்த சொந்தங்களின் ஆத்ம சாந்திக்காக பிரார்த்தனைகள் இடம்பெற்றன. இதன்போது இன்னுயிர்நீத்த சொந்தங்களுக்காக தீபமேற்றப்பட்டு அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.
அந்த அனுதாபங்களையும் அஞ்சலியும் தெரிவித்துக் கொண்டு இறந்த எமது உறவுகள் அனைவருக்கும் ஆத்ம சாந்தி வேண்டி இந்த பிரார்த்தனையில் ஈடுபட்டு வேண்டும்.
முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த சொந்தங்களை நினைவு கூர்ந்து கிளிநொச்சி கந்தசுவாமி ஆலயத்தில் நினைவேந்தல் இடம்பெற்றது. காணாமலாக்கப்பட்டவர்களின் உறவினர்களால் முன்னெடுக்கப்பட்ட நினைவேந்தல் இன்று காலை ஒன்பது முப்பது மணியளவில் இடம்பெற்றது. இதன்போது முள்ளிவாய்க்காலில் கையளிக்கப்பட்ட மற்றும் கைது செய்யப்பட்டு சரணடைந்து வலிந்து காணாமலாக்கப்பட்ட தமது உறவுகளின் விடுதலையை வேண்டியும் தேங்காய் உடைத்தும் வழிபாடுகளில் மக்கள் ஈடுபட்டனர். தொடர்ந்தும் முள்ளிவாய்க்காலில் உயிர்நீத்த மக்களுக்காக நெய் விளக்கேற்றி அஞ்சலியும் செலுத்தப்பட்டது.